சரணம். இன்னைக்கு வாஸ்துல இந்த கீழே வீட்டில் ஸ்கின் ப்ராப்ளம் யார் யாருக்கு இருக்குது? ஸ்கின் ப்ராப்ளம் எப்படி வருதுன்னா, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் கிழக்கு க்ளோஸிங், கிழக்குல சூரிய ஒளி கிழக்கு பாதிக்கப்பட்டால் தான் கண்டிப்பாக கிழக்கு யார் யார் வீட்டில் பாதிப்படைஞ்சிருக்கோ அவங்க வீட்டிலலாம் ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கும். ஏன்னா கிழக்கு க்ளோஸ் ஆன கிழக்கு சைடில் ஜன்னலே இல்லை, கிழக்கு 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 சைடில் பொது சுவராக இருக்குது சார், பக்கத்தில் வீடு இருக்குது, கிழக்கே ஃபுல்லாக க்ளோஸு. அப்படி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாராக இருந்தாலும் கண்டிப்பாக ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக இருக்கும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. டிப்ரெஷனும் சரி, மன டிப்ரெஷனும் கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் பெண் அதிகமாக மன டிப்ரெஷனாக இருப்பாங்க. ஆனால் வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க, மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி இந்த சூரிய ஒளி வராத மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக வீட்டில் இருந்தால் தான் இந்த ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கிழக்கில் க்ளோஸ் இருந்தால் தான் ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருங்க. ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குன்னா கிழக்கு க்ளோஸுங்க, கிழக்கில் பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வந்திருக்கு. அது தெரியாமல் அவங்க டாக்டர் எவ்வளோ தான் அவங்க டாக்டர் கிட்ட போனாலையும் மருந்து மாத்திரையாக தான் அவங்களுக்கு வாழ்க்கையில் போய்ட்டு போயிட்டு இருந்தாலும் ஒரு ஆறு மாதம் செட்டாக திருப்பி வரும். ஆறு மாதம் போகும் திருப்பியும் இப்போ டாக்டர் கிட்ட ஸ்கின் ப்ராப்ளமும் இது மாதிரி மாறி மாறி தான் வந்துட்டு இருக்கும். கிழக்கு எந்த வீட்டில் க்ளோஸு, கிழக்கு சைடில் சூரிய ஒளி வீட்டில் எந்த சைடு இந்த பக்கம் கிழக்கில் வரலையோ அந்த சைடுலலாம் கண்டிப்பாக அவங்க வீட்டில் ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கும். இது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. வேணுமா செக் பண்ணி பாருங்கள் நீங்கள். இது கண்டிப்பாக நான் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். நன்றி, வணக்கம்.